முருகபுரி என்ற ஒரு புனித கிராமத்தில் ஒரு சிறிய முருகன் கோவில் இருக்கிறது. பக்தர்கள் இங்கு வரும்போது தெய்வீக அறிகுறிகள் மூலம் கடவுள் பேசுவதாக நம்புகிறார்கள். ஒரு நாள் மீனாட்சி என்ற வயதான பெண் மனதில் ஒரு பெரிய கவலையுடன் கோவிலுக்கு வந்தாள். ஒரு முக்கியமான குடும்ப முடிவை எடுக்கும் முன்னர் தெய்வத்திடம் ஒரு அறிகுறி கேட்டு மனதில் வேண்டினார். அவள் கண்களைத் திறந்தவுடன் கோவில் வாசலில் ஒரு வித்தியாசமான பல்லி தோன்றி அதன் வாலை ஆட்டியது. அந்தக் காட்சி சற்று அதிசயமாக இருந்தது. அதை அருகில் பார்த்திருந்த பூசாரி மகிழ்ச்சியாக, சரியான நேரத்தில் பல்லி தோன்றியிருக்கு, இது நல்ல அறிகுறி, மனதில் நினைத்தது நடக்கும் என கூறினார். தமிழ் மரபில் பல்லி விழும் பலன் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. பல்லி எங்கு விழுகிறது அல்லது தோன்றுகிறது என்பதும் அது சில நேரங்களில் நல்ல பாக்கியத்தையும் சில நேரங்களில் எச்சரிக்கையையும் குறிக்கிறது என்பதும் முன்னோர் கூறுவர். எனவே புனித இடங்களில், குறிப்பாக அட்சயதிருதியில் வலது பக்கம் தோன்றும் பல்லி என்பது ஒரு நல்ல அறிகுறியாகவே கருதப்படுகிறது. மீனாட்சியின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவர் மனதில் உறுதியும் நிம்மதியும் பூர்த்தியானது. இது முருகனின் பதில்தான் என்று நம்பிக்கையுடன் அவர் வீடு திரும்பினார். நீங்களும் அட்சயதிருதி அன்று காலை எழுந்ததும் பல்லியை பாருங்கள். இதேபோல் அனுபவம் இருப்பின் கமெண்ட் பதிவிடுங்கள்.